வணக்கம். இன்னைக்கு நாம தமிழக அரசோட புதிய ஓய்வூதிய திட்டமான TAPS பத்தியும் அது மக்கள் மேல என்ன மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்தலாங்கிறத பத்தியும் சில ஆதாரங்களை வச்சு ஆழமா பார்க்கலாம். இந்த முழு பகுப்பாய்வோட மைய கேள்வியே இதுதாங்க. இந்த TAPS ஓய்வூதிய திட்டம் வெறும் ரெண்டு சதவிகித மக்களுக்கு நன்மை செய்யறதுக்காக மீதி இருக்கிற தொண்ணூத்தெட்டு சதவிகித மக்கள் மேல ஒரு பெரிய சுமையை ஏத்துதா? வாங்க, இத பத்தி தான் நாம விரிவா ஆராய போறோம். இந்த கேள்விக்கு பதில் தேட நாம வெறும் கருத்துக்களை மட்டும் பார்க்க போறதில்ல. அதுக்கு பதிலா இந்த திட்டம் சம்பந்தப்பட்ட எண்கள் என்ன சொல்லுது, அது ஒவ்வொருத்தர் மேலையும் என்ன தாக்கத்தை ஏற்படுத்துதுன்னு ஆழமா பார்க்கலாம்.
பாருங்க, எந்த ஒரு பெரிய புது செலவை பத்தியும் பேசுறதுக்கு முன்னாடி நம்ம மாநிலத்தோட கஜானா நிலைமை இப்போ எப்படி இருக்கும்னு முதல்ல தெரிஞ்சுக்கணும் இல்லையா? அப்பதான் இந்த புது திட்டத்தோட தாக்கம் எவ்ளோ பெருசுன்னு நமக்கு புரியும்.
இந்த நம்பரை கொஞ்சம் பாருங்க. மூணு புள்ளி எட்டு ஆறு லட்சம் கோடி ரூபாய். இது வேற எதுவும் இல்ல, கடந்த நாலே வருஷத்துல மட்டும் நம்ம தமிழ்நாடு அரசு வாங்கியிருக்கிற புது கடன். இவ்ளோ பெரிய கடன் சுமை ஏற்கனவே நம்ம மாநிலத்தோட நிதி நிலைமைய ஒரு பெரிய அழுத்தத்துல வச்சிருக்கு. சரி, ஒரு பக்கம் இவ்ளோ பெரிய கடன் சுமை இருக்கு. இந்த நிலைமையில இந்த புது TAPS திட்டம் வந்துச்சுன்னா அரசுக்கு இன்னும் எவ்ளோ கூடுதல் செலவாகும்? வாங்க அத பார்க்கலாம். முதல்ல ஒரு விஷயத்த தெளிவா புரிஞ்சுக்கணும். இந்த TAPS திட்டம்ங்கிறது ஒரே ஒரு தடவை பண்ற செலவு கிடையாது. இது வருஷா வருஷம் நம்ம பட்ஜெட்ல ஒரு பெரிய நிரந்தரமான செலவை சேர்த்துக்கிட்டே இருக்கும். அதனால இதோட விளைவுகளும் ரொம்ப நாளைக்கு இருக்கும். எவ்வளோ செலவுன்னு கேக்குறீங்களா? வருஷத்துக்கு கிட்டத்தட்ட பதிமூன்றாயிரம் கோடி ரூபாய். யோசிச்சு பாருங்க, ஒவ்வொரு வருஷமும் இவ்ளோ பெரிய தொகைய அரசு இதுக்காக செலவு பண்ண வேண்டியிருக்கும். இது நம்மளோட மத்த வளர்ச்சி திட்டங்களையெல்லாம் எப்படி பாதிக்கும்? இப்ப பாருங்க, இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். நம்ம மாநிலத்துக்கு வர்ற சொந்த வரி வருமானத்துல ஏற்கனவே கிட்டத்தட்ட பாதி, அதாவது நாப்பத்தி நாலு சதவீதம் சம்பளம் அப்புறம் பென்ஷனுக்கே போயிடுது. அப்போ இந்த புது TAPS திட்டம் மட்டும் வந்துட்டா என்ன ஆகும் தெரியுமா? இந்த நாப்பத்தி நாலு சதவிகித செலவு சீதா அறுபத்தி அஞ்சு சதவிகிதமா எகிறிடும். அதாவது ரொம்ப சிம்பிளா சொல்லணும்னா, அரசாங்கம் வரியா சம்பாதிக்கிற ஒவ்வொரு நூறு ரூபாயிலையும் அறுபத்தஞ்சு ரூபாய் சம்பளத்துக்கும் பென்ஷனுக்குமே போயிடும்.
சரி, இவ்வளோ பெரிய செலவாகுதுன்னா அடுத்த கேள்வி என்ன? இந்த பணம் எங்கிருந்து வருது, யாருக்கு போகுது?
இந்த ஆதாரம் முன்வைக்கிற ஒப்பீடு ரொம்ப எளிமையானது, ஆனா ரொம்ப சக்தி வாய்ந்தது. பாருங்க, இந்த திட்டத்தால நேரடியா பயனடைய போறது வெறும் ரெண்டு சதவீத அரசு ஊழியர்கள். ஆனா இதுக்கான பணச்சுமைய சுமக்க போறது மீதி இருக்கிற தொண்ணூத்தெட்டு சதவீத பொதுமக்கள்.
இதை இன்னும் தெளிவா நம்பர்ஸ்ல சொல்லணும்னா, ஒரு பக்கம் இருபது லட்சம் அரசு ஊழியர்கள், இன்னொரு பக்கம் நம்ம மாநிலத்தோட எட்டரை கோடி பொதுமக்கள். இந்த வித்தியாசம் ரொம்ப தெளிவா தெரியுது இல்லையா?
நம்ம நினைக்கலாம் இத அரசாங்கத்தோட செலவுதான்னு. ஆனா உண்மையில அரசாங்கத்தோட ஒவ்வொரு பைசா செலவும் நம்ம கட்டுற வரிப்பணம் தான். அதனால இந்த சுமை கடைசியில நம்ம மேலதான் வந்து விழுது.
இந்த ஆதாரம் ஒரு முக்கியமான கணக்கீட்டை முன்வைக்குது. அதாவது, இந்த திட்டத்தை செயல்படுத்தணும்னா தமிழ்நாட்டுல இருக்கிற ஒவ்வொரு குடும்பமும் வருஷத்துக்கு சராசரியா ஆறாயிரத்தி நூத்தி இருபது ரூபாய் அதிகமா வரி கட்ட வேண்டியிருக்கும். இது ஒரு சாதாரண விஷயம் இல்ல. ஒவ்வொரு குடும்பத்தோட மாச பட்ஜெட்டையும் இது பெரிய அளவுல பாதிக்கும். இதெல்லாம் நம்மள ஒரே ஒரு முக்கியமான கேள்விக்கு கொண்டு வருது. அது இது நியாயமா என்பதுதான். ஆக கடைசியா நம்ம யோசிக்க வேண்டியது இதுதான். இது உண்மையிலே ஒரு சமூக நீதிக்கான திட்டமா, இல்ல ஒரு குறிப்பிட்ட சாரருக்கு மட்டும் நன்மை செய்யற ஒரு அரசியல் நகர்வா? இந்த தரவுகளை வச்சு முடிவு உங்க கையில தான். இந்த பகுப்பாய்வை பார்த்ததற்கு நன்றி.